சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தொன்பதாம் வசனம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தோல்விகளை தாங்கிக் கொள்ளும் மனநிலை இல்லாதவர்கள் வெற்றிகளை தக்க வைப்பது கடினம். வேதாகமத்தில் தேவகிருபை பெற்று மிகப்பெரிய காரியங்களை சாதித்த அனைவரும் தோல்விகளை சந்தித்தவர்களே. ஆபிரகாம், யோசேப்பு, தாவீது போன்றவர்கள் வெற்றி தோல்விகளை மாறி மாறி பார்த்தவர்கள். வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்தால் வெற்றியின் மதிப்பும் தோல்வியின் பலனையும் அறியலாம். தேவன் சில தோல்விகளை நாம் காண்பது நல்லது என்றே அனுமதித்துள்ளார். அதன் மூலம் பல நல்ல அனுபவங்களை பெற்று நம்மை சரி செய்து கொள்வதற்கும் இன்னும் சரியாகவும் சிறப்பாகவும் செயல்படுவதற்கு அவை உதவும். அதனால்தான் தேவ மனிதன் ஒருவர் நான் உபத்திரவப்பட்டது நல்லது என்று கூறினார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.